பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். நம்ம ஆடி மாதத்திலே சிறப்பாக கொண்டாடக்கூடிய வைபவம் ஆடி அமாவாசைக்கு பின்னால ஆடிப்பூரம் வருகின்றது. இந்த ஆடிப்பூரம் நம்முடைய ஆடி மாதத்துல, அதாவது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை அன்று வருகின்றது. இந்த பூர நட்சத்திரம் முந்தின நாள் இரவே துவங்கி அந்த திங்கட்கிழமை மாலை வரை இருக்கின்றது. ஆடி பூரத்தன்னைக்கு தான் சூடி கொடுத்த நாச்சியார் ஆண்டாள் அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதாரம் செய்ததாக ஐதீகம். அந்த ஆண்டாள் வந்து மானிட பிறவியாக அவதாரம் செய்து மலர்களை சூடி அவள் அணிவித்து பார்த்து மாலை சரியாக இருக்கின்றதா என்று தெரிந்து அதற்கு பின்னர் ரங்கநாதருக்கு அணிவித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த ஆண்டாள் அணிவித்த மாலையை ஏற்றுக்கொண்ட ரங்கநாதர் மனமகிழ்ந்தது இந்த ஆடிப்பூர நிகழ்ச்சியில. அதனாலதான் ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாள் ஆலயங்களிலும் சிவ வைணவ ஆலயங்கள் எல்லாத்திலையுமே வந்து இந்த ஆடிப்பூர நிகழ்ச்சிகள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு விசேஷ ஆராதனைகள், அபிஷேகங்கள்லாம் செய்து அந்த அபிஷேகம் எல்லாம் முடிந்தவுடன் அம்பாளுக்கு அலங்காரம் செய்து பல அம்மன் கோவில்களில் சந்தன காப்பு அலங்காரம் செய்து கண்ணாடி வளையல்களை பல வண்ணங்களிலே மாலையாக தொடுத்து அம்பாளுக்கு அணிவிப்பார்கள். அதற்கு பின்னர் முக்கனிகள், பலவிதமான கனிகள், பலவிதமான மலர்கள், மஞ்சள், குங்குமம், காதோலை, கருகுமணி என எல்லாவற்றையும் வைத்து அம்மனுக்கு வழிபாடு செய்து தூப தீப ஆராதனை முடிந்ததற்கு பின்னர் அம்மனுக்கு செய்த அந்த கண்ணாடி வளையல்களையும் தாய்மார்களுக்கு எல்லாம் பிரசாதமாக வழங்குவார்கள். இந்த கண்ணாடி வளையல்களை வாங்கி பெண்கள், அதாவது சுமங்கலி பெண்கள் அணிந்து கொண்டால் தீர்க்க ஆயுள் கெட்டும், சுமங்கலி பாக்கியம் நீடிக்கும். அதே போக திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் இந்த கண்ணாடி வளையல்களை அணிந்தால் விரைவிலே திருமணம் நடைபெறும். அதே போல திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் இந்த வளையல்களை அணிந்தால் குழந்தை பாக்கியம், மழலை யோகம் விரைவில் அவர்கள் வீட்டிலே உண்டாகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், தம்பதியர்கள், பிரிந்த தம்பதியர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தம்பதியர் வீடும் சரி, இந்த கண்ணாடி வளையல்களை அந்த பெண்கள் அணிந்து கொண்டால் பிரிந்த கணவன் மனைவியர் ஒன்று சேர்வர், அவர்கள் மனம் ஐக்கியப்படும். அதே போல தீராத அன்பு தொடர்ந்து நீடிக்கும். இதுதான் இந்த ஆடிப்பூரத்தினுடைய நிகழ்ச்சி முக்கிய சாராம்சங்கள். அதே போல வீட்டிலே செல்வம் தாண்டவமாடும். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு இவனு சொல்ல போனா கோயிலுக்கு போகாம நிறைய பேர் வீட்டிலேயே இந்த அம்மன் படத்துக்கு வச்சு பூஜை பண்றாங்க. நீங்க வீட்டிலேயே வந்து ஒரு மனைப்பலகை எடுத்து அந்த மனைப்பலகையை நன்கு கழுவி சுத்தம் செய்து மாக்கோலம் போட்டு இல்லைன்னா ரங்கோலி கோலம் போட்டு அதுல அம்பாள் படத்தை வைத்து பூஜைக்கு ஏற்பாடு செய்வார்கள். அம்பாள் படம் இல்லை விக்கிரகம் இருந்தாலும் தாராளமா, ஏன்னா நிறைய வீட்டுல இன்னைக்கு ஒரு அடிக்குள்ள நம்ம விக்கிரகம் வைத்துக் கொள்ளலாம் என்ற நியதிக்குட்பட்டு எல்லாம் நம்ம ஐம்பன் உலோகத்தால் செய்த விக்கிரகங்கள் நிறைய தாய்மார்கள் வீட்டிலே வைத்திருக்கின்றார்கள். அந்த பத்தங்களும் பதினோரு அங்குலத்துக்குள்ள விக்கிரகத்திற்கும் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து இதெல்லாம் பண்ணலாம். படம் வைத்திருப்பவர்கள் படத்துக்கு வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ண முடியாது. சந்தனம், மஞ்சள், குங்குமம் இட்டு மலர் மாலைகள் சுற்றிலும் அந்த படத்தை சுற்றிலும் வைக்க இது பண்ணலாம். அதே மாதிரி கண்ணாடி வளையல்களை மாலையாக கோத்து, அதாவது ஒவ்வொரு சில பேர் நாலு நாலு வளையல்லாம் சேர்த்து ஒரு கட்டி அதை வந்து கண்ணாடி வளையல்களை தொகுத்து ஒரு மாலையாக அணிவிப்பார்கள். இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இந்த பூஜை செய்வதற்கு வீட்டிலே உகந்த நேரம் திங்கட்கிழமை காட்டிக்கு ஏழரை மணிக்கு ராகு வந்துடும். அதனால காலையில ஆறு மணியிலிருந்து ஏழே காலுக்குள்ள பண்ணலாம். இல்லைன்னா காலையில ஒன்பது பத்துல இருந்து பத்து இருபதுக்குள்ள பண்ணலாம். இல்லைன்னா இந்த அபிஜித் நேரமான பனிரெண்டு மணியிலிருந்து பதினொன்றைக்குள்ள பண்ணலாம். இந்த பூஜையை நல்ல முறையில் துவக்கி நீங்க வந்து உங்களுக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்கள், பாராயணங்கள் இதெல்லாம் பண்ணலாம். முக்கியமாக அபிராமி அந்தாதி படிப்பது மிகச் சிறந்தது. அபிராமி அந்தாதி படித்து அம்மன் சோஸ்திரம் ஏதாவது படிச்சீங்க அப்படின்னாலே கைமேல் பலன் உங்களுக்கு கூடி வரும். இதுல வந்து நீங்க வச்சு பூஜை பண்றதுக்கு கண்ணாடி வளையல்கள் முக்கியம். இந்த வைபவம் ஒண்ணுக்குத்தான் கண்ணாடி வளையல்கள் வைத்து பூஜை செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஆகும். அந்த கண்ணாடி வளையல்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதே போல இன்னைக்கு வந்து பூஜையெல்லாம் செய்ய முடியல சார், என்ன சார் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், வேற ஏதாவது முக்கியமான பொருள் வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்து முக்கியமான பொருள்கள் வாங்கி வீட்டிலே பூஜை அறையிலே வைத்து பூஜை செய்யலாம். கல்லுப்பு மகாலட்சுமிக்கு உகந்தது. கல்லுப்பு மகாலட்சுமியுடைய அம்சம். ரெண்டாவது மஞ்சள் தனியா வாங்கக்கூடாது, மஞ்சள் குங்குமம். அதே போல காதோலை கருகுமணி, காதோலை கருகுமணி, நாட்டு சர்க்கரை, இந்த ஐந்து பொருட்கள். சில பேர் வந்து பச்சரிசி புதுசாகவும் வாங்கி வைக்கலாம். பச்சரிசி வாங்கி காதோலை கருகுமணி சேர்த்தும் போது ஏழு ஒரு பொருள்கள் ஆகும். இதை கட்டாயம் நீங்க இதெல்லாம் வந்து ஒரு நூறு ரூபாய்க்குள்ள இந்த செலவு முடிஞ்சிடும். இதை வைத்து பூஜை செய்து கண்ணாடி வளையல்களும் நிறைய வாங்கி வீட்டிற்கு வரக்கூடிய பூஜைக்கு வரக்கூடிய பெண்களுக்கும் நீங்கள் இதை வழங்கலாம். இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு பூஜை செய்யும் போது வீட்டிலே நல்லறம் ஓங்கி வளரும். அதே போல ஒற்றுமை ஒருமித்த கருத்து நீடிக்கும். ஸோ திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு விரைவிலே திருமண பாக்கியம் கிட்டும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத திருமணமான பெண்களுக்கு திருமண பாக்கியம் கிட்டும். அதே போல சுமங்கலி பெண்களுக்கு தாலி பாக்கியம் நீடிக்கும். ஆக சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு அந்த மாதிரி இருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும் இந்த பூஜை வழிவகிக்கும். அதை அதனால வந்து கண்டிப்பாக பல்வேறு பலன்களை தரக்கூடிய இந்த ஆடிப்பூர அம்மனை நீங்க வணங்கி ஏதாவது நெய்வேத்தியம், சக்கரை பொங்கல் இல்லை கல்கண்டு சாதம், சுண்டல் இந்த மாதிரிலாம் பண்ணி பெண்களுக்கு விநியோகம் செய்யலாம். கோயில்ல நீங்க பூஜித்த வளையல்களையும் வாங்கிட்டு வரலாம். இல்லை வீட்டில் சிறப்பாக பூஜை செய்பவர்கள் அந்த வளையல்களை எல்லோ எல்லா வரக்கூடிய பெண்களுக்கும் சுமங்கலிகளுக்கும் வழங்கலாம். நெய்வேத்தியமாக வைக்கப்பட்டுள்ள பால், பாயாசம் இல்லை சர்க்கரை பொங்கல் அல்லது கல்கண்டு சாதம் போன்றவற்றையும் நம்முடைய வரக்கூடிய பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லோ எல்லோருக்கும் வழங்கலாம். இந்த மாதிரி ஆடிப்பூர நிகழ்ச்சியில நம்ம இதை செய்யும் போது இந்த ஒரு நீடித்த ஒரு இன்பம், நல்ல செல்வம் பெருகக்கூடிய நிலை, வீட்டிலே அனைவரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை இதெல்லாம் ஏற்படும். பாத்தீங்கன்னா சில வீட்ல எல்லாம் நவக்கிரகம் மாதிரி ஒன்பது பேரு இல்ல அஞ்சு பேரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையிலே ஒரு கோணத்திலே அவருடைய மனதை செலுத்தி ஒரு ஐக்கிய நிலைக்கே வரமாட்டார்கள். நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கணவன் மனைவி ஒன்று சேர ஐக்கிய ஹோமம்னு தனியா ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஐக்கியத்தையும் நீண்ட வாழ்க்கையும் வளமான வாழ்வையும் மக்கள் பேரையும் குழந்தை பாக்கியத்தையும் தாலி பாக்கியம் நீடிக்க வழிமுறைகளையும் அதே போல திருமணமாகாத பெண் ஆண்களுக்கு திருமண பாக்கியத்தையும் சந்தோஷமாக செல்வம் சேர்வதற்காக இந்த வளமான வாழ்வையும் ஆடிப்பூர அம்பாள் நமக்கு தருகின்றார். ஆகையினால கோயில் அருகில் இருந்தால் கோயிலுக்கு சென்று போய்விட்டு வந்து நீங்க பூஜை வழிபாடு செய்து இதை பண்ணுங்க. குலதெய்வம் கோவில் அருகில் இருந்தால் குலதெய்வம் கோவிலுக்கும் சென்று நீங்க இந்த விசேஷமான நிகழ்ச்சியிலே வளையல் வைத்து வழிபாடு செய்து எடுத்து எல்லோருக்கும் விநியோகிக்கலாம். முடியாதவர்கள் வீட்டிலே செய்யலாம். அதுவும் முடியாதவர்கள் கோவில் அல்லது குலதெய்வம் ஆலயம் அல்லது இந்த பூஜை நடத்தக்கூடிய இல்லங்களுக்கு சென்று கலை வளையல்களை பெற்று வளமான வாழ்க்கைக்கு அனைவரும் வித்திட்டு எல்லோரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.